ஒரே மெய்தேவனுடைய நாமத்திலும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சத்திய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு வசனம் ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு. இதில் பல பேருக்கும் பல கேள்விகள் இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ் வேதாகமத்தில் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் அப்படின்னு இருக்குது.
அன்றியும் தேவ பக்திக்குரிய இரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவரென்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார்.
அதனால் திருத்துவ கொள்கை குழப்பங்களை இருக்கக்கூடியவர்கள் இதை கடவுளே மனிதனாக வந்தார் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதாவது ஒரே கடவுளாக இருக்கக்கூடிய அந்த பிதாவாகிய கடவுள் தான் அங்கே மனுஷராக வந்திருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இந்த திருத்துவங்கிற குழப்பமான கருத்து என்ன சொல்லுது? ஒரே கடவுள் தான் சொல்லிக்குவாங்க, ஆனால் அந்த கடவுள் தான் மூன்று விதமாக இருக்கிறாரு, ஒரே கடவுள் மூன்றாக இருக்கிறாரு. சில இல்லை இல்லை மூன்று கடவுள்கள் ஆனால் ஒரே கடவுளாக இருக்கிறாரு. ஆக எப்படி திருத்துவமோ திரியேகமோ எப்படி சொன்னாலும் அது குழப்பம்தான். சிலர் பிதாவாகிய கடவுள் தான் இயேசு கிறிஸ்துவா வந்தார், அதாவது தகப்பனும் மகனும் ஒன்று அப்படிங்கிற ஒரு குழப்பமான கருத்தை சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் குழப்பமாக இருக்கிறதே அப்படின்னு கேட்டால் திருத்துவம் அப்படிங்கிறது பெரிய ரகசியம், அதை புரிந்து கொள்ளவே முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்முடைய தேவன் அவரை பற்றிய சத்தியத்தையே நமக்கு மறைத்து வைக்க மாட்டார். நம்முடைய பூமிக்குரிய தகப்பன் யாருன்னு நாம் தெரியாமல் இருக்கிறோமா? நம்முடைய தேவன் அவரை பற்றி நாம் மிக சரியாக அறிந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறார் என்று தான் வசனங்கள் சொல்லுது. பிதாவாகிய ஒரே தேவனை பற்றியும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அறிந்து கொள்வதுதான் நித்திய ஜீவனை அடைவதற்கான ஒரே வழி என்று இயேசு கிறிஸ்துவை தெளிவாக சொல்லிவிட்டார். இதனால தான் பிதாவை பற்றியும் அவருடைய குமாரனை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் சாத்தான் இவ்வளவு குழப்பமான பொய்களை உள்ள புகுத்தி இருக்கான். ஆனால் நீங்கள் கேட்கலாம், இங்கே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று தானே இருக்குது, அப்போ கடவுள் தானே மனுஷனாக வந்தார்னு எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து படிங்க, இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்து தான் உன்னதமான மகிமையான நிலைக்கு தேவனால் உயர்த்தப்பட்டார் அப்படின்னு வேதாகம வசனங்கள் எல்லாம் சொல்லுது. பிலிப்பியர் ரெண்டு எட்டுல இருந்து பதினொன்று வரைக்கும் நீங்கள் படித்து பாருங்கள்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார்.
ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முழங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
தேவனோடு இருந்த இயேசு கிறிஸ்து தன்னையே தாழ்த்தி கீழே மனுஷனா, சாதாரண மனுஷனாக வர்றாரு. அப்படி மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து இருந்ததுனால தேவன் அவரை உன்னதமான நிலைக்கு உயர்த்துறாரு. ஒன்பதாவது வசனத்தை பாருங்க. ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், தேவன் அப்படிங்கிற வார்த்தை பொதுவான ஒரு வார்த்தை தான். ஏலோஹிம் அப்படின்னு அங்கே இருக்கும். இந்த ஏலோஹிம் என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் ஏலோஹிம்னு இருக்கும், புதிய ஏற்பாட்டில் தியோஸ்னு இருக்கும். இதெல்லாம் பொதுவான வார்த்தை, பராக்கிரமுள்ள வல்லமையுள்ள என்கிற அர்த்தத்தில் கொடுக்கப்படுது. அப்போது பொதுவாக தேவன் அப்படின்னு இருந்தால் அது பிதாவாகிய தேவனை, அந்த ஒரே கடவுளையும் குறிக்கலாம், அல்லது இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கலாம். அதனால தான் சில ஆங்கில வேதாகமங்களில் இங்கே ஹீ அப்படின்னு தான் போட்டிருக்கிறாங்க. இங்கே தியோஸ் என்கிற வார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லி தேவன் அப்படின்னும் மொழிபெயர்க்கிறாங்க. சில இடங்களில் ஹீ அப்படின்னும் போடுறாங்க. ஏன் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவை குறிக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஹீ அப்படின்னு போடுறாங்க. ஏன்னா தேவன் அப்படின்னு போட்டால் அப்போ கடவுளை நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படியும் மொழிபெயர்த்துருக்குறாங்க. Who was manifest in flesh, A S V வெர்ஷனில் he who was manifested in the flesh அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் மாம்சிகத்தில் வெளிப்பட்டாரோ அவர் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ இங்கே சரியான மொழிபெயர்ப்பில் எப்படி இருக்கணும் அப்படின்னா தமிழில் எப்படி இருக்கணும்? மாம்சத்திலே வெளிப்பட்டவர் அப்படின்னு இருக்கணும். மாம்சத்திலே வெளிப்பட்டவர் ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார். அப்போ இங்கே மாம்சத்தில் வெளிப்பட்டவர் இயேசு கிறிஸ்து. ஒருவேளை நீங்கள் இல்லை நான் அப்படி எடுத்துக்க மாட்டேன், இங்கே தியோஸ்னு போட்டிருக்கு, அதனால இது தேவன் அப்படிங்கும்போது பிதாவாகிய தேவனை குறிக்கலாம். அப்போது இங்கே மாம்சத்தில் வெளிப்பட்டவர் தேவன் தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுவும் சரிதான். ஏன்னா மாம்சத்தில் தேவன் வெளிப்பட்டிருக்கிறார். எப்படி வெளிப்பட்டிருக்கிறாரு? அதாவது சர்வ வல்லமையுள்ள அந்த ஒரே தேவனாக இருக்கக்கூடிய யாவே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் சரிதான். அவரது ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவையே இந்த உலக மக்களுடைய மீட்புக்காக ஈடுபலியாக கொடுக்கிறார். அப்படி பிறந்து இங்கே பூமியில் மனிதராக வளர்ந்த இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய ஒரே மகன், அவர் இங்கே பூமியில் மனிதராக பிறந்தும் எந்த பாவமும் இல்லாமல், பாவம் தீமைகள் செய்யாமல் பரிசுத்தமுள்ளவராக, நீதியை செய்யக்கூடியவராக, நன்மைகள் செய்யக்கூடியவராக சுற்றித்திருந்தார்.
பிதாவாகிய தேவனை யாருமே பார்த்ததில்லை, அவரை பற்றி யாருக்கும் தெரியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாக தான் பிதாவாகிய தேவன் வெளிப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை பார்த்தாலே போதும் பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிதாவுடைய தற்ஸ்வரூபமாக இருந்தார். அப்போது பிதா எந்த அளவு அன்புள்ளவராக இருக்கிறாரோ அப்படியே தான் இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் அவருடைய ஒரே மகனையே இந்த உலகத்துக்காக பலியாக கொடுக்குறாரு. இயேசு கிறிஸ்து தன்னையே அங்கே பலியாக கொடுக்குறாரு. பிதாவும் நீதி உள்ளவராக நீதியை விரும்பக்கூடியவராக இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவும் அப்படியே நீதியை விரும்பக்கூடியவராக இருக்கிறாரு. பிதா எப்படி பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறாரோ அப்படியே இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறாரு. இப்படி எவ்வளவோ காரியங்களில் பிதாவாகிய தேவனை நம்ம கொஞ்சமாவது புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர் மூலமாக தான் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனுஷராக வந்திருக்கிறார் இல்லையா, வந்து இங்கே நமக்கு முன்னால் செயல்பட்டிருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் நல்லா தெரிந்திருக்கிறோம். அப்போது இப்படி தான் இந்த மாதிரி குணாதிசயங்களை தான் பிதாவும் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் இயேசு கிறிஸ்துவை பார்த்து புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்கிறார். பிதா எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உடையவராக இருக்கிறாரோ அப்படியே இயேசு கிறிஸ்துவும் இருப்பதால் நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்த்தாலே அது பிதாவை பார்த்தது போல. ஆனால் பிதா மிக உன்னதமான கடவுளாக ஒரு ஆரம்பமே இல்லாதவராக இருக்கிறார். அது எப்படி ஆரம்பமே இல்லாமல் இருக்க முடியும்? இதெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால தான் கடவுள்னு சொல்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொண்டால் அப்போ பிதாவாகிய தேவனுடைய குணாதிசயங்களும் பண்புகளும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்போ அந்த அர்த்தத்தில் இந்த வசனத்தை அவர்கள் பிதாவாகிய தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் அப்படின்னு சொன்னால் அது சரியானது தான். ஏன்னா பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கார். எப்படி வெளிப்பட்டிருக்காரு? இயேசு கிறிஸ்து மூலமாக வெளிப்பட்டிருக்கிறாரு. இங்கே பிதாவாகிய தேவனே மனுஷனா மாம்சத்தில் வந்தார் அப்படின்னு சொல்லலை இல்லையா, மாம்சத்தில் வெளிப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக அங்கே வெளிப்பட்டிருக்கிறார். பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவராக இருப்பார் அப்படிங்கிறது கிறிஸ்துவை பார்ப்பதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும் என்பது தான் அதோடைய அர்த்தம். அப்போது பூமியில் இயேசு கிறிஸ்து வந்திருக்கும் போதும் பிதாவாகிய தேவனுடைய பிரதிநிதியாக அவரை வெளிப்படுத்தக்கூடியவராக தான் இருந்தார். அதனால தான் வேத வசனங்களும் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய தற்ஸ்வரூபமாக இருக்கிறார் என்று சொல்கிறது. அப்போது வேதாகமம் முழுவதும் வேத வசனங்கள் எல்லாமே பிதாவாகிய தேவன் அவருடைய மகனை நமக்கு ஈடுபலியாக பூமிக்கு அனுப்பி இருக்கிறாரு அப்படி தான் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவும் அதுதான் சொல்கிறாரு. பிதா தான் என்ன அனுப்புனார், பிதா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் சொல்கிறேன், பிதா என்னிலும் பெரியவர், அவர் என்னுடைய தகப்பன், நான் அவருக்கு மகன், இப்படி தான் சொல்கிறாரு.
அப்போது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார் அப்படின்னு தான் நாம் அறிக்கையிடணும் அப்படின்னு வேத வசனங்கள் சொல்லுது. ஆக இந்த ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் அப்படிங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. அப்போ மாம்சத்தில் வந்தவர் பிதாவுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான். வேத வசனங்கள் திரும்ப திரும்ப தெளிவாக சொல்லுது. அப்படியே நீங்கள் இது பிதாவாகிய தேவனை பற்றி தான் சொல்லுதுன்னு எடுத்துக்கிட்டாலும் அது சரியான அர்த்தத்தை தான் கொடுக்குது. பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறார். இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வேதம் சொல்லும் சத்தியத்துக்கு எல்லா வசனங்களுக்கும் இசைவிணக்கமாக இருக்குது. அப்போ இந்த வசனத்துக்கான ஒரு பதிலாக தேவன் மாம்சத்தில் வரல, கிறிஸ்து மூலமாக வெளிப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான பதிலை தெளிவாக நேரடியாக கொடுக்கக்கூடிய வசனம் யோவான் ஒன்று பதினெட்டு.
தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியிலிருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
இங்கே ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவாகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்துவாக வந்தார் அப்படின்னா இங்கே இயேசு கிறிஸ்துவ மனிதர்கள் பார்த்துருக்கிறாங்க, பழகியிருக்கிறாங்களே. ஆனால் தேவனை யாரும் எப்பொழுதுமே பார்த்ததில்லைன்னு வசனம் சொல்லுது. ஆனால் தொடர்ந்து படிங்க, இது இன்னும் நமக்கு தெளிவாகிவிடும். பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்போ பிதாவிடமிருந்து வந்த அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவரை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படி தான் பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த சத்திய அறிவு எல்லார்ட்டையும் இல்லை அப்படின்னு தான் வேதாகம வசனம் சொல்லுது. ஏன்னா இதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இது மிக எளிமையான ஒரு சத்தியம்தான். ஆனாலும் இதை புரிந்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு பிதாவாகிய தேவன் கொடுக்கிற அந்த பரிசுத்த ஆவி வேண்டும். அன்றைக்கு பேதுரு மிகச்சரியாக நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து பாராட்டினார் இல்லையா? இதை மாம்சமும் இரத்தமும் வெளிப்படுத்தவில்லை, பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்தினார்னு சொன்னார் இல்லையா? அதே போல தான் இன்றைக்கும் அவங்க எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளோ படிச்சிருந்தாலும் இந்த சத்தியம் புரிந்து கொள்ள முடியாமல் தான் இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா அதற்கு பிதாவாகிய தேவன் கொடுக்கிற அந்த பரிசுத்த ஆவி தேவை. பரிசுத்த ஆவி வேண்டுமென்றால் நம்ம மிகுந்த மனத்தாழ்மை உடையவர்களாக தேவனுக்கு கீழ்ப்படுகிறவங்களாக இருக்கணும். அப்போது தேவனுடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதோ அதுக்கு நான் கீழ்ப்படிவேன் என்கிற மனப்பான்மை உடையவங்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதோ அதுதான் சத்தியம்னு எடுத்துக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வேதாகமத்தில் வசனங்கள் என்ன சொல்லுதோ, வேதாகமம் இப்படி சொல்லுதோ அப்போ இதுதான் சத்தியம்னு உடனே எடுத்துக்குவாங்க.
ஆனால் இன்றைக்கி பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய சொந்த கருத்து கோட்பாடுகள் அதன் மேலே வைராக்கியமாக இருக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய சபையோட கோட்பாடு, இதுதான் எங்கள் போதகர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, சிறு வயது முதல் நான் இதை தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வைராக்கியமாக இருந்து அதற்கு ஏற்றாற்போல் ஏதாவது வசனம் கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் சத்தியத்தை வெளிப்படுத்த மாட்டார். சிறு குழந்தைகளைப் போல கற்றுக்கொள்ளும் மனோபாவத்தோடு வேதாகம வசனங்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ள யார் தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தேவன் அவருடைய பரிசுத்தாவியை கொடுத்து அவர்கள் இந்த சத்தியங்களை புரிந்து கொள்ள செய்வார். நீங்களும் எங்களுடைய ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.